சிறப்புமாக துவக்கி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மாவட்ட கவுன்சிலர் அறிவகம் ஆ மூர்த்தி அவர்களுக்கும், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கே முருகனன் அவர்களும், வீரா டிராவல்ஸ் மதிவாணன் அவர்களும், ஒன்றிய கவுன்சிலர் தென்னங்குடி ராஜ்குமார் அவர்களும்.
இந்த ஆட்டத்திற்கு நடுவர்களாக பாண்டி விஸ்வன். கையை தூக்க விஸ்வன். ஓகே பாண்டி. ஓகே லைனை கரெக்டா பார்த்துங்க.
இந்த போட்டிக்கு லைன் நம்பராக விஸ்வந்த் பாண்டி.
வீராங்கனைகள் அறிமுகம் நடந்து கொண்டிருக்கிறது.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் நாச்சியார் நல சங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தற்போது மோத உள்ள அணியினர் JPR Chennai அணியினரும் சோழன் கபடி கழகம் SENAKARAI அணியினரும் மோத உள்ளனர்.
லைன் நம்பர்கள் தயார் நிலையில். இரண்டு அணி தலைவர்கள்.
சிறந்த ரைடருக்கான பரிசு வழங்கும் தென்னங்குடி நேதாஜி இளைஞர் மன்றத்தின் சார்பாக தென்னங்குடி நீலவன் வழங்கும் சோனி LED TV ஒன்று வழங்கப்படுகிறது. இந்த போட்டியில் சிறந்த ரைடராக விளங்கும் வீராங்கனைக்கு
JPR Chennai versus Cholan SENAKARAI. Toss by JPR choose for score. அனல் பறக்கும் ஆட்டம் ready. Timer score ready. Line number line table. Rider self out.
JPR Chennai அணியினரா, சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரா? கடுமையான போட்டி.
ஆஹா, அற்புதமான புள்ளி. தலைநகரமா டெல்டா மாவட்டமா? Right out. First time out. Senakarai Cholan kabaddi குழு. சோழன் கபடி குழு சேனகரை 2 வெற்றி புள்ளிகளும், JPR தலைநகரம் 5 வெற்றி புள்ளிகளும்.
இந்த ஆண்டிற்கான சிறந்த ரைடருக்கான பரிசை தென்னங்குடி நேதாஜி இளைஞர் பேரவை சார்பாக தென்னங்குடி நீலவன் அவர்கள் சோனி LED TV ஒன்று பரிசாக வழங்கப்பட உள்ளது. இந்த ஆண்டிற்கான சிறந்த ரைடருக்கான பரிசை தென்னங்குடி நேதாஜி இளைஞர் பேரவை சார்பாக தென்னங்குடி நீலவன் அவர்களால் வழங்கப்படும் சோனி LED TV ஒன்று பரிசாக வழங்கப்பட உள்ளது. அவருக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் தலைநகரமா டெல்டாவின் சோழன் கபடி கழகமா? கடுமையான போட்டி. சேனக்கரையா சென்னையா? தமிழ்நாட்டின் தலைநகரமா டெல்டாவின் சேனக்கரையா? கடுமையான போட்டி.
ஆக்ரோஷமான ஆட்டம்.
ஆஹா, அற்புதமான ஒரு எழுச்சி.
கடுமையான வாவ், சிறப்பான ஆட்டம்.
கடுமையான போட்டி. Well done, number 3. தலைநகரத்தை தூக்கலான்னு பார்த்தா முடியலையா?
சேனக்கரையா சென்னையா? கடுமையான போட்டி. நாச்சியார் நலசங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்போது ஆடிக்கொண்டிருக்கின்ற அணியினர் JPR Chennai அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
ஆஹா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மறைந்தாலும் அவர் ஸ்டைல் மறையலங்க.
சிறப்பான ஒரு போட்டி. மதராசப்பட்டினமா டெல்டா மாவட்டமா? இரு அணியினரும் சம பலத்துடன் மோதி கொண்டிருக்கின்றனர். என்ன ஒரு திறமை! இந்த ஆண்டிற்கான சிறந்த ரைடருக்கான பரிசு தென்னங்குடி நேதாஜி இளைஞர் பேரவை சார்பாக தென்னங்குடி நீலவன் அவர்கள் வழங்கப்படும் சோனி LED TV ஒன்று பரிசாக வழங்கப்படுகிறது.
செலுத்தியார் 16 வெற்றி புள்ளிகளும் சோழன் 6 வெற்றி புள்ளிகளும்.
மதராசப்பட்டினமா டெல்டா மாவட்டமா? சம பலத்துடன் இரு அணிகளும் மோதி கொண்டிருக்கின்றன. சிறப்பான முறையில் நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் சென்னை.
சென்னை JEPPIAAR 25 வெற்றி புள்ளிகளும், சோழன் சேனகரை 9 வெற்றி புள்ளிகளும். Two time out over Senakarai.